Yazhpanam Vadamarachchi கிழக்கு கட்டைக்காட்டில் தகப்பன் மற்றும் மகன் ஆகிய இருவரையும் அச்சுறுத்தியுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு வேளை தமது வீட்டுக்குள் நுழைந்து தம்மை போதைப்பொருள் தடுப்பு போலீசார் என அறிமுகம் செய்து தந்தை மற்றும் மகனை கைவிலங்கிட்டு அழைத்து சென்று சரமாரியாக தாக்கியுள்ளதாகவும் இது நான்கு தடவைகள் இடம்பெற்றதாகவும் தெரிவித்ததுடன் தனது மகன் தொடர்ந்து கல்வி கற்பதற்கு அச்சப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
சட்டத்தவர் நாளை சட்டத்தவர் கூட்டிக் கொண்டு போய் விசாரணை அண்டு மனுஷிக்கு தெரியாது. மனுஷி பார்த்துருக்கிறாள், மனுஷி பா எழும்பி பார்க்க எங்களை காலையில் மனுஷி அழுது குளறி மனுஷி தலையை சுற்றி விழுந்து எங்களை கொண்டு ஆரை கொண்டு விட்டாங்கன்னு சொல்லி போட்டு மனுஷி குளறி அடித்து திரிஞ்சாக பிடிக்க பிறந்தா பிடிக்கத்தான் எடு இவையை எடுத்து சொல்லிச்சுன்னா சொல்ல சொல்லி எங்களை வருதுன்னு சொல்லி சொல்லி அப்போ சொல்லிச்சுன்னு மாட்டா தங்களை விசாரிச்ச மட்டும் சொல்ல சொல்லி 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 போட்டு சொல்லிச்சுன்னா என்ன மாதிரி கேஸ் என்ன பிடிச்சி தாரியும். நான் சொன்னேன் கேஸ் பிடிச்சி தரேன், அவன் அடியில் என்ன சொல்லணும்? நான் சொன்னேன் ஓ நான் பிடிச்சி தரலாம்னு சொல்லி போட்டு என்னால் தாக்கு பிடிக்கிறா கிடக்குது, இங்கே ஒத்த பக்கத்து காதும் கேட்கா கேட்காதான். நான் அப்போ நான் சொன்னேன் ஓமன்னு சொல்லி போட்டு நான் இப்போ என்னென்னு கேட்டால் ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு நான் போகிறோம், எனக்கு இல்லை எந்த உயிருக்கு ஆபத்தாக கிடக்குது. அவை தட்டு நாளை தட்டு வந்து சாமானை வச்சு இப்போ பிள்ளை மீசாலையை படிக்க போகிறது, பிள்ளையை தட்டுத்தவரி ஏதாவது கொண்டு போய் தட்டுத்தவரி படிக்க போகிறதுல வச்சு தூக்கிறோம்னு சொல்லி சொல்லி இப்படி கண்ணை கட்டி கேங்கப்ப எல்லாம் அடித்து எல்லாம் சின்ன பிள்ளைக்கு இப்படி செய்யணும். தட்டுத்தவரி கொண்டு வச்சு செய்துட்டால் சரி அதால சார் என்ன சரியான பயமாக கிடக்கு, வீட்டு அச்சுறுத்தலாக கிடக்கு. என்ன கேட்குறேன், உனக்கு வீட்டுக்காரர் தேவையா பிள்ளை தேவையா இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு வேலை செய்யுதா? நான் சொன்னேன் வேலை இருந்தால் என்ன வேலை செய்கிறேன், இப்போ தான் மது போதையை ஒழிச்சு கொண்டு வருது, நீங்கள் இப்போ என்னென்னு கேட்டால் கேட்குறீர்கள் மது போதையை செய்து தர சொல்லி சொல்கிறீர்கள். அப்போ இதை நாங்கள் ஆறட்டு நாங்கள் இதை இப்போ கேட்குறது, நாங்கள் செய்து தர சொல்லி நீங்கள் கேட்குறீர்கள், அழுத்தந்தாரிகள் செய்ய சொல்லி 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 சொல்கிறீர்கள். எங்களுக்கு நாங்கள் பயமாக இருக்கிற நாங்கள் நினைக்கிறோம். மது போதையில் போனால் போய் அங்கே போய் ஜெயிலில் போயிருந்து கரைச்ச போகிறோம், நாங்கள் எங்களை பிள்ளை குட்டியை நாளைக்கு யார் பார்க்குறதுன்னு இருக்கிறோம். அவை இப்போ நிற்கணும் செய்து தர சொல்லி நிற்கணும். இல்லாட்டா நாங்கள் நான் கொட்டி நாங்கள் பொலிச வீடு ஃபேமஸான ஆக்கள் இந்த ஊர் ஊரில் நீ இருக்கவே மாட்டேன், இல்லைன்னா வேறு இடத்துக்கு தான் ஓடி தப்பணும். அப்போ அதால் சார் எங்களுக்கு பயமாக கிடக்குது, எங்களுக்கு உயிரத்தெல்லாம் கிடக்குது. இதுக்கு ஒரு நீதி ஒன்று தாங்குவாங்க. அப்போ என்ன நாலு தடவை இதோடு வந்து நாலாவது தடவை நாலாவது தடவை தான் இப்போ கடைசியால் என்னால் பொறுக்க நான் போட்டுது அச்சுறுத்தல் படுத்தி கொண்டிருக்கணும். அடி நாலதெல்லாம் இருந்தால் தான் இந்த கேங்கப்பெல்லாம் போட்டு அடிச்சு முதலும் கொண்டே அடித்தவே ஒரு கணக்கு கணக்காக அடிச்சு அடிச்சுட்டு இந்த அச்சல் அடிச்ச அடி என்ன செய்யணும் சரியான விவரமான இங்கே உத்த பக்கத்து காதே கேட்கலாம். அவை சொல்லி நம்ம என்னென்னு கேட்டால் நீ இந்த கேஸை பிடிக்க இல்லைன்னு சொன்னால் உங்களோட தம்பி சகோதரங்களை எல்லாம் நாங்கள் தூக்குவோம்னு சொல்லி சொல்லிடுவோம். என்ன சகோதரத்துக்கும் அச்சுறுத்தல் படுத்தி வைக்கிறோம், எப்படியோ தாங்கள் கை கோர்த்து போட்டு எதிரிடம்னு சொல்லிடணும். அப்போ அதால் நாங்கள் இப்போ இதுக்கு ஒரு நியாயம் உண்டு நீதி ஒன்று எங்களுக்கு தேவை.
வணக்கம், நான் ஜோனா ஜூனிசன், கட்டைக்காடு முள்ளியானில் வசிக்கிறோம். எனக்கும் அப்பாவுக்கும் ஒரே அச்சுறுத்தலாக இருக்குது. நாய்க்கு கொக்கியில் பிரதேசத்தை சேர்ந்த நாய்க்குட்டி என்ற ஒரு தரப்பினர் வந்து எங்களை ஒரே டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்களால் நிம்மதியாக படிக்கலாமல் இருக்குது. நான் ஜோனா ஜூனிசன், கட்டைக்காடு முள்ளியானில் வசிக்கிறோம். போதைப்பொருள் தடுப்பு பிரிவுங்கிற சில பிரிவுகள் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் அச்சுறுத்தினோம். ம மது போதைகள் ஒழிக்கிற என்ற நாட்களில் மதுவை திருப்ப செய்து தர சொல்லி எங்களை அச்சுறுத்தினோம். நான் ஓயல் படித்துவிட்டு இப்போது இருக்கின்றேன். என்னையும் கடைசியாக சனிக்கிழமை கொண்டு போய் எனக்கு விலங்கடித்து கண்ணையும் கட்டி கொட்டு நாள் அடித்தவே சரியாக இப்பயும் எனக்கு வலியாக கிடக்குது. அப்பா செய்யாத ஒரு தொழிலை செய்து சொல்லி அச்சுறுத்தி கொண்டிருக்கினோம். எனக்கு நெத்தியில் பிஸ்டரை வச்சு வெரட்டினவே என்ன உயிர் அச்சுறுத்தலுக்கு பயமாக இருக்குது. அதுக்கு நீங்கள்லாம் எனக்கு ஒரு சிறந்த ஒரு வழிமுறையை பெற்றுத்தர வேண்டும்.
யோராசா யோலிங்குருஸ். நான் கட்டக்காட்டில் வசிக்கிறேன். நான் ரெண்டு மணிக்கு எழும்பி பார்க்க பிள்ளையை இந்த பிணை காண இல்லை. அப்போ என்ன நடந்தது? இவை படுத்திருந்தவே, நான் உள்ளுக்கு படுத்திருந்தேன், இவை வெளியில் படுத்திருந்தவே, இவைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் நாங்கள் அலைஞ்சாலே இதோட போய் கிடக்குதுன்னு சொல்லி நான் பார்த்தபோது அவங்க ஒரு நான் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து இவைய கொண்டு போய் கிடக்குது. அப்போ நான் என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், என்ன செய்கிறதுன்னு சொல்லி ஃபோன் எடுத்து சவரங்களுக்கு சொன்னேன். அம்மா, நான் வீட்டுக்குள்ளே படுத்திருந்தேன். நான் ஒழும்பி பார்க்க பிள்ளையையும் இவரையும் காண இல்லை. நான் என்னம்மா செய்கிறதுன்னு சொல்லி அப்படியோ யோசிச்சு கொண்டிருந்து நான் எனக்கு ஒரு பத்து வயசு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளைய கூட்டி கொண்டு போய் கிரவுண்ட் செடி அவடமெல்லாம் போய் பார்த்தேன். நான் பார்த்த பொழுது இவ இல்லை இல்லை. அப்போ பார்க்க இப்போ இந்த அப்படியோ தேடி எப்படியோ பார்க்க இல்லை. நாலு மணி போல் மகன் எடுத்தார். அம்மா என்னையும் அப்பாவே என்ன இப்படி போத அவை கொண்டு போய் எங்களை கொண்டு போய் மாமனியில் வச்சிருக்கணும் அம்மா, நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர் சொன்னார். அப்போ நான் என்ன ஐயா என்ன நடந்தது, என் அம்மா உடுப்பு இல்லை நீங்கள் என்று சொல்லி சொல்ல மகன் சொன்னார். எனக்கு என்னென்று சொன்னால், அம்மா உங்களை உடுப்பு வேண்டாம்னு சொல்லி அவை நெத்தியில் புளிசரை நீட்டிச்சினம். அப்படியோ விலங்கு போட்டு தங்களை அப்படியோ கொண்டு போட்டினோம் அம்மா, அவை ஒன்றும் உங்களை உழுப்ப வேண்டாம்னு சொல்லி. அப்போ நாங்கள் உழுப்பே இல்லையம்மா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதேங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களை மாமனில வச்சிருக்கணும், நாங்கள் வாரோம்னு சொல்லி. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், இவர் படிக்கிற மா.